ஜெயம் படத்தை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ஜெயம் பட வில்லன் தற்போது எப்படி உள்ளார் பாருங்கள். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். தமிழ் சினிமாவில் முதன் முதலாக ஜெயம் படத்தின் மூலம் ஹீரோவாக மற்றும் ஹீரோயினாக அறிமுகமானவர்தான் ரவி மற்றும் சதா. இவர்கள் நடித்த முதல் படத்தின் மூலமே இருவரும் பிரபலமானவர்களாவார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த படத்தை எம் ராஜா இயக்கி இருந்தார். மேலும் இந்த படத்தில்தான் வில்லனாக நடித்தவர்தான் நடிகர் கோபிசந்த். இவர் தெலுங்கு சினிமாவில் பல படங்களிலும் நடித்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழில் ஜெயம் படத்தை தொடர்ந்து எந்த படத்திலும் நடிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் தான் இவர் என்ன ஆனார் என்று யாருக்கும் தெரியாமல் இருந்த நிலையில்தான் தற்போது இவரின் குடும்ப புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. அதில் அவர் தன் மனைவி ரேஷ்மா, மூத்த மகன் விராத் கிருஷ்ணா, இரண்டாவது மகன் வியான் ஆகியோருடனும் போஸ் கொடுத்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த புகைப்படமானது இணையதளத்தில் பெரும் வைரலாகிற நிலையில் அவர்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தும். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.